இறை வணக்கம் ஐந்தாம் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கவனம் என்றால் என்ன? ஒரு கவனம் என்பது வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டிய மனப்பண்புகளில் ஒன்று. நீங்கள் மேற்கொண்டிருக்கும் காரியத்தில் உங்கள் மனம் திரண்டு நின்றால், அதை தவிர்த்து வேறு எதிலும் உங்கள் எண்ணம் சிதறி ஓடவில்லை என்றால் உங்களுக்கு இந்த மனப்பண்பு இருக்கிறது என்பது பொருள். மனிதனிடம் நீங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது உங்களை கடந்து செல்லும் ஒருவன் என்ன உடை அணிந்திருக்கிறான் என்ற சிந்தனை குறுக்கே நுழைந்து விட்டால் நீங்கள் சிதறிய மனம் படைத்தவர் என்று அர்த்தம். இது கவனம் என்றும் ஒருமித்த மனநிலை என்றும் சொல்லப்படுகிற பண்புக்கு நேர் எதிரானது. வலப்பக்கம் நீங்கள் ஒருமித்த கவனத்துடன் எந்த வேலையைச் செய்தாலும் அதற்கு மாறான எதையும் உங்களால் கவனிக்க முடியாது. இப்படிப்பட்ட மனநிலையில் நீங்கள் தொழுகையை மேற்கொண்டால் உங்களுக்கு தொழுகிறவரையும் இடப்பக்கம் திருக்குர்ஆன் ஓதுகிறவரையும் தெரிந்து கொள்ளும் சக்தி உங்களுக்கு இருக்காது. இப்படித் தொழுகிறவர்கள் அங்கு கிடைக்கும் இன்பத்தை விளக்கிக் கூறுவதற்குப் பொருத்தமான வார்த்தைகளை காலமெல்லாம் தேடிக் கொண்டிருக்கிறார்கள். அன்னை ஆயிஷா நாயகியிடமிருந்து நமக்குக் கிடைத்திருக்கும் செய்தியொன்று தொழுகையின் போது நீங்களும் நானும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு விளக்கம் கொடுக்கிறது. பெருமானார் எங்களிடம் பேசிக் கொண்டிருப்பார்கள், நாங்கள் அவர்களிடம் பேசிக் கொண்டிருப்போம். தொழுகையின் நேரம் வந்துவிட்டால் நாங்கள் எதிரில் இருப்பதை தெரிந்து கொள்ளாதவர்களைப் போல் செயல்படுவார்கள். தொழுகையை துவக்குவதற்கு முன்னரே பெருமானாருக்கு ஒருமித்த மனநிலை ஏற்பட்டு விடுகிறது என்பது இங்கு தெளிவாகிறது. அப்படியானால் அவர்கள் தொழுகையை எவ்வாறு நிறைவேற்றியிருப்பார்கள் என்பது சிந்தனையின் வெளிச்சத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. பள்ளிவாசலின் தூண்களில் ஒன்று சாய்ந்து தரையில் விழுந்ததையும் அதைச் சுற்றிப் பலர் கூடி நின்றதையும் அங்கே தொழுது கொண்டிருந்த முஸ்லிம் பின் யசார் உணர்ந்து கொள்ளவில்லை என்று வரலாற்று ஏடுகளில் ஒன்று கூறுகிறது. ஆழ்ந்த கவனத்துடன் சிறிதும் சிதறாச் சிந்தனையுடன் தொழுகிறவர்களுக்கு தம்மைச் சுற்றிலும் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளும் சக்தி கிடையாது என்பதற்கு இது ஓர் ஆதாரம் மட்டுமல்ல, இறைவனை எப்படி நெருங்க வேண்டும் என்று ஆர்வத்துடன் கேட்கிறவர்களுக்கு இது ஓர் அறிவுரையுமாகும்.
ஆழ்ந்த கவனம் என்றால் என்ன என்ற வினர்வுக்கு இதை ஒரு விடையாக வைத்துக் கொள்ள விரும்புகிறீர்களா? நான் உங்கள் விருப்பத்துக்கு குறுக்கீடாக நிற்கவில்லை. எடுத்த காரியத்தில் முழுக்க கவனம் வைத்து மற்ற அனைத்தையும் அடியோடு மறக்கும் மனப்பண்பு ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல் மக்களில் ஒரு சிலருக்குத்தான் உண்டு. ஒரு சிலர் என்று சொல்வதை விட்டு மிகச் சிலர் என்று கூறினால் இன்னும் பொருத்தமாக இருக்கும். உங்களைச் சுற்றி வாழ்கிற மனிதர்களையும் அவர்களின் செயல்களிலிருந்து தெளிவாகிற எண்ணங்களையும் கவனித்துப் பாருங்கள். அவர்களின் சொல்லுக்கும் செயலுக்கும் உள்ள முரண்பாட்டையும் குறிக்கோளுக்கும் அதற்கான முயற்சிக்கும் நடுவில் பேயாட்டம் போடுகிற பலவீனத்தையும் கூர்ந்து ஆராயுங்கள். நூற்றில் பத்து பேருக்குக் கூட ஒருமித்த மனநிலை, சிதறாத சிந்தனை எனும் மனப்பண்பு கிடையாது என்ற தீர்க்கமான முடிவுக்கு நீங்கள் வந்து விடுவீர்கள். உடலுக்கு நோய் வருவது இயற்கையானது என்று சொல்வதுண்டு. நீங்களே இப்படி பலமுறை கூறியிருக்கிறீர்கள். ஆனால் உடலுக்கு மட்டும்தான் இது இயற்கை என்று வரம்பு கட்டுவது சாத்தியமல்ல. இந்த இயற்கையிலிருந்து உள்ளத்துக்கு விதிவிலக்கு அளித்தது யார்? உடல் மட்டுமன்றி உள்ளமும் நோயினால் பாதிக்கப்படுகிறது என்பதை யார் மறுக்க முடியும்? உடலில் தோன்றும் வியாதிக்கும் மனதில் துளிர்க்கும் வியாதிக்கும் பாரதூரமான வித்தியாசம் உண்டு என்பதை நான் மறுக்கவில்லை. ஆனால் உடலும் உள்ளமும் நோயினால் பாதிக்கப்படுகின்றன என்பதை உங்களால் மறுக்க முடியாது. நோயாளியும் ஏமாளியும். உடலின் நோயை விட மனத்தின் வியாதி மிகக் கொடியது என்பது என் கருத்து. காரணம், முன்னதை மருந்து கொடுத்து குணப்படுத்துவது சுலபமான காரியம். ஆனால் பின்னதை அவ்வளவு சுலபமாக குணப்படுத்த முடியாது. ஏனெனில் நோய் கொண்ட மனத்தைப் பெற்றவர்கள் எத்தனை பேர் எடுத்துக்காட்டினாலும் தம் உள்ளம் நோயுற்றிருக்கிறது என்பதையே உணர்வதில்லை. உடலில் தோன்றும் வியாதி ஒரு மனிதனுக்கு நோயாளி என்ற பெயரை கொடுக்கலாம், ஏமாளி எனும் பட்டத்தை தேடித்தர முடியாது. ஆனால் உள்ளத்தில் தோன்றும் வியாதி ஒரு மனிதனுக்கு ஏமாளி எனும் பட்டத்தை மட்டுமன்றி குற்றவாளி என்ற நிலையையும் ஏற்படுத்திவிடும். அவன் தன்னிடம் புதைந்து கிடக்கும் உண்மைகளை தெரிந்து கொள்ளாததால் தான் மேற்கொள்ளும் காரியத்தில் ஏமாந்து போகிறான். தன் கடமையை முறைப்படி நிறைவேற்றாத காரணத்தால் அவன் குற்றவாளியாகிறான். மனிதரில் பெரும்பாலோர் தம்மைத்தாமே உற்று பார்த்து பக்குவ நிலைக்கு வருகிற சக்தி இல்லாத காரணத்தால் பலதரப்பட்ட மனநோய்களுக்கு அடிமைப்பட்டுத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அல்லது வாழ்வதாக நினைத்து காலத்தை தள்ளிக் கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட காரணம் என்ன? பிறப்பிலிருந்தே அவர்களின் கோளாறு தொடர்ந்து வருகிறதா? தம் பெற்றோரிடமிருந்து அவர்கள் பெற்றுக்கொண்ட பரம்பரை சொத்து என்று இதனை குறிப்பிட முடியுமா? இத்தகைய மனக்கோளாறுகள் தாமாகவே தோன்றியவையா? இல்லை என்றால் அவர்கள் தமக்குத் தாமாகவே வேண்டுமென்றே அவற்றை தோற்றுவித்துக் கொண்டார்களா? அவற்றை அழிப்பதற்கும் அவற்றின் இடத்தில உயர்ந்த பண்புகளை தோற்றுவித்துக் கொள்வதற்கும் ஏதேனும் பாதை உண்டா? இங்கே இப்படி பல்வேறு வினாக்கள் தோன்றலாம். மனிதனிடம் காணப்படுகிற பண்புகள் அனைத்துக்கும், அவை நல்லவையாக இருந்தாலும் கெட்டவையாக இருந்தாலும், மனமே பிறப்பிடம். மனம் என்பது ஏற்கனவே பலமுறை நான் குறிப்பிட்டது போல் மிகப் பெரும் ஆழ்கடல் போன்றது. ஒரு மனிதனின் முன்னேற்றத்திற்கும் பின்னேற்றத்திற்கும் அவன் மனத்தில் ஆழ்ந்து நிற்கும் பண்புகளே அடிப்படை காரணங்கள். ஒரு மனிதனின் வெற்றிக்கும் தோல்விக்கும் அவன் மனத்தின் அடித்தளத்தில் மறைந்து நின்று வெளியுறுப்புகளை இயக்குகிற எண்ணமே மூலக் காரணம் என்பதை பெருமானாரின் வாக்கு ஒன்று சுருங்கச் சொல்லி விளங்க வைக்கிறது. எல்லாச் செயல்களும் எண்ணங்களைப் பொறுத்தவை. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் எண்ணியதுதான் கிடைக்கும். பிறிதோரிடத்தில் அவர்கள் இப்படி கூறியிருக்கிறார்கள். மனித உடலில் ஒரு சதை துண்டு இருக்கிறது. அது ஒழுங்குபட்டால் உடல் முழுவதும் ஒழுங்குபடும். அது நிலை குலைந்தால் உடல் முழுவதும் நிலை குலையும். இங்கு சதை துண்டு எனக் குறிக்கப்படுவது உடல் முழுவதற்கும் இரத்தத்தை அனுப்புகிற இதயம் எனும் உள்ளுறுப்பு அல்ல. அது மனிதனுக்கு மட்டுமல்ல, மிருகத்துக்கும் உண்டு. உயிரற்றுப் போன பிரேதத்திலும் அது இருக்கிறது. எல்லா நன்மைகளுக்கும் அனைத்து தீமைகளுக்கும் பிறப்பிடமான மனித மனமே இங்கு குறிப்பிடப்படுகிறது. மனம் என்பது இதயம் என்ற உறுப்பல்ல. எனினும் இலையில் பசுமை கலந்து நிற்பது போல், நீரில் பள்ளம் நோக்கி ஓடும் குணம் பிணைந்து கிடப்பது போல் இந்த உறுப்பில் மனம் இணைந்து நிற்கிறது. இதனால்தான் ஆத்மீக இன்பத்தை, எழுத்தில் சித்தரிக்க முடியாத பேரின்பத்தை குறிக்கோளாகக் கொண்ட ஞானிகள் அனைத்துக்கும் மேலாக மனப்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். மனம் என்றால் என்ன? அதில் வினாடிக்கு பத்து எனும் அடிப்படையில் தோன்றி மறையும் எண்ணங்கள் யாவை? உள்ளத்தின் அடித்தளத்தில் ஒளிந்து நின்று செயல்களை இயக்குவதன் மூலம் ஒரு மனிதனை நேரான வழியிலோ முரணான பாதையிலோ உந்தித் தள்ளும் எண்ணங்கள் எத்தனை?
மிருகத்தை விட அப்படியொன்றும் உயர்ந்து விடவில்லை என்று சொல்லத் தகுந்த வகையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்கள் எப்படிப்பட்ட எண்ணங்களுக்கு அடிமைப்பட்டுக் கிடக்கிறார்கள்? அவர்கள் இப்படிப்பட்ட நிலையிலிருந்து தம்மைத்தாமே உயர்த்திக் கொண்டு இறை தூதர்களுக்கு அடுத்த வீட்டார் என்று கூறத் தகுந்த முறையில் தம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியாதா? பயிற்சியினால் காட்டு மிருகத்தை வீட்டுத் தோழனாக அல்லது தோழியாக மாற்றுவது சாத்தியம் என்றால், முறையான பயிற்சியின் மூலம் கெட்ட பண்புகளை நல்ல பண்புகளாக ஏன் திருப்ப முடியாது? இறைவனின் பிரதிநிதி என்று சொல்லப்படுகிற மனிதனுக்கு இது அசாத்தியமானதா? இப்படிப்பட்ட ஆயிரமாயிரம் வினாக்களுக்கு விளக்கம் தேடும் வழியில் அவர்கள் செய்த சாதனைகளை இன்றைக்கும் நீங்கள் வரலாற்றின் பொன்னேடுகளில் பார்க்கலாம். இரவு பகல் என்ற வேற்றுமையை மறந்துவிட்டு ஞானத்துக்காகத் தம் வாழ்நாளையெல்லாம் அர்ப்பணித்த அவர்கள் படித்தவர்களுக்காகவும் பாமரர்களுக்காகவும் கொட்டிக் குவித்து வைத்த ஆணி முத்துக்களை இப்போதும் நீங்கள் ஆத்மீக நூல்களில் காணலாம். ஞானத்தின் கூற்று. காடுகளிலும் மலைகளிலும் வாசம் செய்த அவர்கள் காணும் பொருள்களிலெல்லாம் கண்ணுக்குத் தெரியாத மிகப் பெரும் சக்தியொன்று கலந்து நிற்பதை உணர்ந்தார்கள். தாம் பெற்ற இன்பத்தை தரணி முழுவதும் பரப்பும் எண்ணத்தில் அவர்கள் எழுதிய நூல்கள் எண்ணற்றவை. விளக்குவதற்கு பொருத்தமான வார்த்தைகள் கிடைக்காத காரணத்தால் அவர்கள் வரைந்து காட்டிய உவமானங்கள் கணக்கற்றவை. மனிதனையும் மிருகத்தையும் பிரித்துக் காட்டுகிற மனப்பண்புகளை வளர்த்துக் கொள்வதற்கென்று அவர்கள் வகுத்துக் கொடுத்த சட்டங்கள் எல்லைக் கோட்டுக்கு அப்பாற்பட்டவை. மனம் என்றால் என்ன என்ற வினாவுக்கு அவர்கள் கொடுத்த விளக்கம் என்றைக்கும் மறக்க முடியாதது. எண்ணம் என்றால் எதைக் குறிக்கும் என்ற கேள்விக்கு அவர்கள் அளித்த பதில் எல்லோருக்கும் வழிகாட்டும் சக்தி படைத்தது. நல்லவன் நல்லவனாகவும் கெட்டவன் கெட்டவனாகவும் இருப்பதற்கு காரணம் என்ன என்ற விசாரணைக்கு அவர்கள் கொடுத்த விரிவுரை நீங்களும் நானும் படித்து பயன்பெறத் தகுந்தது. ஒரு மனிதன் இறைவனை எப்படி வணங்க வேண்டும் எனும் வினாவுக்கு அவர்கள் தந்த விளக்கம் சட்டத்தின் வட்டத்துக்கு அப்பாற்பட்டது. ஆனால் சட்டத்துக்கு முரண்பட்டதல்ல.
தொழுகையின் போது ஒரு மனிதனின் மனநிலை எப்படி இருக்க வேண்டும் என்ற கேள்விக்கு அவர்கள் கொடுத்த தெளிவுரை, தொழுகையினால் ஒரு மனிதன் முழு பயன் அடைய வேண்டும் எனும் நல்லெண்ணத்தை அடிப்படையாகக் கொண்டது. அது சட்ட மேதைகளின் கருத்துக்கு, நோக்கத்துக்கு எந்த வகையிலும் எதிரானதல்ல. தொழுகையின் போது ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய மனநிலைக்கு அவர்கள் பெரிதும் முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்பது உண்மை. என்றாலும் தொழுகைக்கு வெளிச் செயல்கள் தேவையில்லை என்று அவர்கள் ஒருபோதும் கூறியது கிடையாது. மாறாக வெளிச் செயல்கள் எப்படி நிறைவேற்றப்பட வேண்டும் என்று விளக்கமும் கொடுத்தார்கள். தொழுகையும் ஞானமும். தொழுகையைப் பொறுத்தவரை அவர்களின் ஒருமித்த ஒப்புதலைப் பெற்ற கருத்து இதுதான். தொழுகையை மேற்கொள்ளும் மனிதன் ஆத்மீக வளர்ச்சிக்கு மிகத் தேவையான காரியம் ஒன்றைச் செய்ய முற்படுகிறான். தான் செய்யும் வேலைக்கு தொழுகை என்ற பெயர் கிடைத்துவிட்டால் போதுமானது என்ற எண்ணம் அவனுக்கு அறவே வரக்கூடாது. தொழுகையினால் கிடைக்கவிருக்கிற எல்லா பண்புகளையும் தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அசைக்க முடியாத தீர்மானம் அவனுக்கு இருக்க வேண்டும். தொழுகையின் வெளிச் செயல்களை முறைப்படி நிறைவேற்றிவிட்டால் கடமை தீர்ந்தது என்று அவன் நினைக்கக்கூடாது. அப்போது இருக்க வேண்டிய மனப்பண்புகள் அனைத்தையும் வளர்த்துக் கொள்ள அவன் முயற்சி செய்ய வேண்டும். இது ஞானிகளுக்குதான் சாத்தியம். இந்த பண்புகளை வளர்த்துக் கொள்ளும் சக்தி உனக்கு கிடையாது என்று தன் அடிமனம் கூறுவதை அவன் பொருட்படுத்தக்கூடாது. முறையான பயிற்சியை மேற்கொண்டால் தனக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்று அவன் உறுதியாக நம்ப வேண்டும். இவ்வளவு நேரமாக என்னிடம் கேள்வி கேட்டுக் கொண்டிருந்த உங்களிடம் ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி கேட்கப் போகிறேன். அதற்கு நீங்கள் நன்கு யோசித்து நெஞ்சை தொட்டு பார்த்து பதில் சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட தொழுகையை மேற்கொள்வதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? இதற்கு நீங்கள் ஆம் என்று பதிலளித்தால் மேற்கொண்டு நான் எழுதவிருக்கும் செய்திகளை படியுங்கள். இதுவரை நீங்கள் காணாத இன்பத்தைச் சுவைக்கும் வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. என் கேள்விக்கு நீங்கள் இல்லை என்று விடை கொடுக்கிறீர்களா? அப்படியானால் இந்த நூலை மூடி வைத்துவிட்டு எங்கேயாவது ஓரிடத்தில் நீட்டி நிமிர்ந்து படுத்துத் தூங்குங்கள். பின்பற்றும் எண்ணம் இல்லாமல் படிப்பதை விட உலகத்து துன்பங்களை எல்லாம் மறந்து தூங்குவது மிகச் சிறந்த செயல். இங்கே நீங்கள் ஓர் உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். சிரித்துக்கொண்டு தீமை செய்கிறவர்கள் அழுது கொண்டு தண்டனை அனுபவிக்கிற நாள் ஒன்று நிச்சயமாக உண்டு.
கவனம் பற்றிய சிந்தனையை இப்போது நாம் தொடரப்போகிறோம். கவனம் என்றால் என்ன எனும் வினாவுக்கு தெளிவாக பதில் கொடுத்துவிட்டேன். இது தொழுகை முழுவதும் உயிரோட்டம் பரவி நிற்பதற்குத் தேவையான பண்புகளில் ஒன்று. இந்த பண்புகளை இழந்தவர்கள் தொழுகையில் கிடைக்கவிருக்கிற இன்பத்தை அனுபவிக்கும் வாய்ப்பை இழந்தவர்கள். ஆனால் மக்களில் பெரும்பாலோர் இந்த நிலைமையில்தான் இருக்கிறார்கள். தொழுகையை வீணாக்குகிற எல்லா பண்புகளும் அவர்களிடம் இருக்கின்றன.
இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சி அடுத்த ஆறாம் பகுதியில் பார்க்கலாம்.